ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்களா மணி என்ன ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். மணி வந்து பன்னெண்டு பன்னெண்டரை ஆக போகுது. இன்றைக்கி என்ன சமையல் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இதை காமிச்சிடுறேன். இது பாருங்கள் எப்படி தெரியுது வீடியோவில். அந்த வால் ஸ்டிக்கர் கிச்சனுக்கு ஒட்டினது நேராக பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்குது. இது வீடியோவில் கருப்பு கருப்பாக திட்டு திட்டாக இருக்குது. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு. பட் வந்து நல்லா தான் இருக்குது, வீடியோவில் தான் அப்படி தெரியுது. எதனால் எதிர்பக்கம் வந்து ஜன்னலில் ரொம்ப வெயில் வெளிச்சம், அதனால் சேர்ந்து அப்படி ஒரு மாதிரி ஷேடாக தெரியுது. இங்கே வந்து அவங்க டைல்ஸ் இப்படி தான் சூப்பராக தான் கொடுத்துருக்காங்க. பட் நான் எனக்கு ஒரு கன்வீனியன்ட்டுக்காக நான் அப்படி பண்ணிக்கிட்டேன். ஓகே, அது போட்டோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்தலாம். சாதம் வந்து வந் கஞ்சி வடித்து குக்கரில் வடித்து பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து இங்கே பார்த்தீங்களா ஒருத்தர் மாங்காய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, பழுக்க வையும். கடைசியில் பார்த்தா அது வெடிச்சிடுச்சு, ஃப்ரிட்ஜ்லேயே வெடிச்சிடுச்சு. நல்லா இருந்தது, ஒரு அடிபட்டிருக்கும் பொழுது என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அப்படியே மாங்காய் சாம்பார் வச்சுட்டேன், பருப்பு போட்டு. முட்டை வந்து அவிச்சு வறுத்துருக்கேன் தொக்கு மாதிரி, கூட ஒன்று உடச்சி ஊற்றி அப்படியே வறுத்துருக்கேன். அடுத்து இங்கே மோர் இது பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பருப்பு கொஞ்சம் கடைஞ்சி வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி வந்து லஞ்சு. அப்புறம் வந்து அப்புறம் இங்கே வந்து நான் போட்ட பக்கோடா வத்தல் வீடியோ போட்டிருக்கேன் நான், ஒன்றா போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் சாப்பாட்டுக்கு. கூட கொத்தவரங்காய் வத்தல் வறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு இட்லி இருக்கேன். என் பொண்ணு அதே சாம்பார் ஊற்றி அதோ மிளகா அப்படி சட்னிக்கு வச்சு சாப்பிட்டுப்பா. இதே எங்கள் வீட்டில் லஞ்சு. என் ஒருத்திக்கு தான் இவ்வளோ சாப்பாடும் இவ்வளோ சாம்பாருக்கு தான் ரெண்டு நாளைக்கு வச்சுப்பேன், நாளைக்குமே கூட. ஏன்னா அதை விட கம்மியாக செய்ய முடியல. ஓகேவா? உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இன்றைக்கி சாட்டர்டே. ஓகேங்களா? Thank you friends.